ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து புது வீடோட எம்டி டூர் தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இது வந்து பால் காய்ச்சறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே எடுத்தது. ஸோ வீடெலாம் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா முழுசாக வேலை வந்து முடிய கிடையாது. ஸோ பால் காய்ச்சினதுக்கப்புறம் வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை மாமா விட்டுட்டாங்க. ஸோ இது வந்து நம்மளோட அத்தை வீடு தான். இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமுக்கு வந்துட்டு நம்ம பீரோ வைக்கிற ஐடியா இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க வந்துட்டு ஃபுல்லாகவே செல்ஃபு மட்டும் நிறையா வச்சுட்டாங்க. ஒரு சைடு மட்டும் செல்ஃப் வச்சதுனால அந்த சைடு வைக்காமல் விட்டால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே செல்ஃப் வச்சுட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலு. அடுத்தது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10 வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு பெட்ரூமு, அதுக்கும் வந்து செல்ஃப் வச்சாச்சு. ஸோ எந்த ரூமுக்குமே வந்து பீரோ வைக்கிற ஐடியா கிடையாது அப்படிங்கிறதுனால இங்கே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் படிக்கட்டுக்கு கீழே வரும். ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சறது. எல்லாருமே வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் தான் காய்ச்சுவாங்க. அதுதான் எல்லாத்துக்குமே உண்டானது தான். ஸோ அவங்களும் வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ நாம் வந்துட்டு ரொம்ப நேரம் இல்லை, நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து வீடியோ எடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் வந்துட்டு எல்லா வேலையும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அத்தை மாமா வந்து ரொம்ப ஹெல்த் கண்டிஷன் உட்கார முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால சேரில் உட்காந்துட்டாங்க. ஸோ தம்பியும் வந்துட்டு சேர்லேயே உட்கார சொல்லிட்டாங்க ஐயர். ஸோ அதனால் சேர்லேயே எல்லோரும் உட்காந்துட்டாங்க. கீழே வந்துட்டு அவங்களால உட்கார முடியாது அப்படிங்கிறதுனால. வீடு வந்து பார்த்திங்கன்னா பெருசோ சின்னதோ எதுவாக இருந்தாலுமே எல்லாருமே வந்து ரொம்ப கனவோடு தான் எல்லாருமே அந்த வீட்டை கட்டுவாங்க. நம்மளுக்கு வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கிறத விட இது மாதிரி கணக்காக அளவாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே நம்மளுக்கு க்ளீன் பண்ணவும் ரொம்ப சிரமப்படாமல் இருக்கலாம். அப்போவே பெரியவங்களாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, சிறுக கட்டி பெருக வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் வந்துட்டு நம்ம இப்போ ரொம்ப பெரிய பெரிய வீடு ஒருத்தருக்கு ஒரு ஃப்ளோர் கட்டுற ஆளுங்கள்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாம வீடு சின்ன வீடோ பெரிய வீடோ, ஆனால் சந்தோஷங்கிறது எப்போவுமே அந்த வீட்டில் ரொம்ப பெருசாக நிலச்சி நிற்கணும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அத்தை வந்துட்டு விளக்கு பற்ற வச்சுட்டு மேலே சீலிங்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்ப ஹெவியான ஒர்க்கெல்லாம் எதுவுமே கொடுக்கல, லைட்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக இருந்தது. ஸோ பெயிண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட் கலர் லைட் க்ரீனில் கொடுத்துருந்தாங்க, அதுவும் செம்மையாக இருந்தது. அத்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பொண்ணுங்க 2 பசங்க, அவங்க பேரன் பேத்திங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ மற்ற ரிலேஷன்லாம் வந்துட்டு ரொம்ப வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே தான் வந்தாங்க. அதுக்குள்ளே நாம் கிளம்பிட்டோம். ஸோ அதனால் நம்மளால் எதுவும் வீடியோ எடுக்க முடியல. ஸோ கிரகப்பிரவேசத்தை மட்டும் நம்ம வந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்து போட்டோம். எல்லாமே வந்துட்டு ஃபஸ்ட்டு கணபதி பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஓமகுண்டத்தை வந்து பற்ற வச்சாங்க. ஸோ எல்லாருமே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு எல்லாத்துக்குமே நவதானியங்கள்லாம் வந்துட்டு போட சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே அத்தை பொண்ணுங்க, பசங்க, பேரம்பேத்திங்க எல்லாருமே அந்த ஓமகுண்டத்தில் நிறையா தானியங்கள் போட்டாங்க. அப்புறம் நவதானியங்கள் இன்னும் நிறையா ஐயர் வந்துட்டு நிறையா போட சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எல்லாமே வந்து எல்லாருமே கலந்து போட்டிருந்தாங்க. நம்ம பெரிய வீடாக கட்டி ஆளுக்கு ஒரு ரூமில் இருக்கிறத விட ரொம்ப குட்டியாக வீடு கட்டி எல்லாரும் இது மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நிம்மதியான வாழ்க்கை. ஸோ பேரன் பேத்திங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப பெரிய பெரிய ஃபேமிலி. ஸோ அவங்க வந்ததாகவே எல்லாமே வீடு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அண்ணா அண்ணியும் வந்துட்டு வெளியே நின்றுட்டாங்க, ரொம்ப புகையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்றைக்குமே நம்ம பால் காய்ச்சும் போது நல்லா புகை, நல்லா அக்னி வந்துட்டு நல்லா அதிகமாக எரியணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபைனலாக வந்துட்டு தீபம்லாம் காமிச்சிட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு சாமி கும்பிட சொல்லி கொடுத்தாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு தீபாராதனை எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அத்தை மாமாவுக்கும் அவங்களுக்கு வந்து அச்சதை போட்டு நம்ம வந்து வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அச்சதை போட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எல்லாருமே அச்சதை வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்க மேலே அச்சதை போட்டுட்டு எல்லாமே ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால் காய்ச்சறது தான். இந்த வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு பால் காய்ச்சணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு ரொம்ப புகையாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாருமே கிளம்பியாச்சு, வெளியே கிளம்பிட்டாங்க. ஸோ பால் காய்ச்சறதுக்கு மட்டும் நம்ம கிச்சனில் போயிட்டு அத்தை பொண்ணு வந்து பால் காய்ச்சினாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஐயர் வந்து நல்லா பெரிய பெரிய பொட்டாக வச்சுட்டாங்க. ஸோ 5 குழந்தைங்கிறதுனால எல்லாருமே அவங்களே ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. நம்ம குழந்தைங்களா இருக்கும்போது அவங்கள வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். அவங்க குழந்தைங்களா இருக்கும்போது அவங்களெல்லாம் வளர்க்குறது கஷ்டம்தான். ஸோ ஆனால் பெருசாகிட்டாங்க அப்படின்னா ஃபேமிலியே வந்துட்டு ரொம்ப பெரிய ஃபேமிலியாக இருக்குது. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு பால் காய்ச்ச ரெடி பண்ணிட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்றைக்குமே வந்துட்டு கேஸ் ஸ்டவ்வில் இது மாதிரிலாம் பற்ற வைக்காமல் மண் அடுப்பு வந்துட்டு 2 அடுப்பு வாங்கினாங்க. 2 அடுப்பு நம்ம பற்ற வைக்கிறோமோ இல்லையோ, ஸோ ஜோடியாக தான் அடுப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு 2 அடுப்பு வாங்கிட்டு ஒரு அடுப்பில் பால் வச்சாங்க, இன்னொரு அடுப்பில் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அடுப்பில் நம்ம பொங்கலே வைக்கலன்னா கூட ஆனால் 2 அடுப்பை வந்து நம்ம ஜோடியாக வைக்கணும் அப்படிம்பாங்க. செங்கல்ல நம்ம அடுப்பு வச்சாலுமே 2 அடுப்பு வைக்கிறது தான் ரொம்ப சிறப்பானது. செங்கல்ல வைக்கும்போது நம்ம கீழே வந்து மணல் போட்டு வைப்பாங்க. இது வந்து ரெடிமேட் அடுப்புங்கிறதுனால அப்படியே வச்சாச்சு. ஸோ பால் வந்துட்டு பொங்கி வரும்போது பசுமாட்டு பாலாக தான் இருக்கணும் கண்டிப்பாக. கொஞ்சம் பால் இருந்தாலுமே நம்ம பசுமாட்டு பாலை வச்சு நம்ம வீட்டு கிரகப்பிரவேசத்தன்னைக்கு நம்ம பால் காய்ச்சறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு சிலர் பாக்கெட் பாலெல்லாம் வாங்கி வைப்பாங்க. ஸோ அது மாதிரிலாம் வைக்காமல் முடிஞ்ச வரைக்கும் பசும்பால் வந்துட்டு கொஞ்சம் கிடைச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்துட்டு பசும்பால் வாங்கி பால் காய்ச்சறது தான் ரொம்ப சிறப்பானது.
நல்லபடியாக வந்துட்டு பால் பொங்கி வந்துடுச்சு. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அதே அடுப்புலேயே நம்ம பொங்கலும் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அதை இறக்கிட்டு பொங்கல் வச்சுக்கலாம். எல்லாருமே வந்துட்டு வெளியே வந்துட்டு எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லபடியாக பால் வந்து காய்ச்சியாச்சு அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி 5:30 தான் ஆச்சு. ஸோ அதனால் நல்லா இருட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. எல்லாருமே வந்துட்டு வெளியே உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டு சாமி ஃபோட்டோ வச்சு வரவங்களுக்கு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூமில் வந்து வச்சு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே உள்ளே வைக்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா நின்று சாமி கும்பிட்ற அளவுக்கு இடம் ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறனால பெட்ரூமில் வச்சுட்டாங்க. பூஜை வேலையெல்லாம் ரொம்ப சிறப்பாக எல்லாத்தையுமே சிறப்பாக முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிரகப்பிரவேசம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியில் வந்துட்டு நல்லா லுக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக புத்தா சிலையெல்லாம் வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அது ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சுட்டு நைட்டில் வந்து பார்த்தோன்னா நல்லா ப்ரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம பகல் எடுத்ததுனால அது அந்தளவுக்கு ஒன்றும் தெரிவிச்சுக்கல. வெளியிலலாம் பார்த்திங்கன்னா போர்ட்டிகோக்கெலாம் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கீழேயும் டைல்ஸ்லாம் ஒட்டியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டு இன்னும் ஜன்னல் வைக்கிற வேலை, கதவு பாலிஷ் போடுறது, இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இன்னுமே வந்து முடியாமல் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு எல்லாமே ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. பாத்ரூம் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக ஃபினிஷாக சூப்பராக இருக்குது. ரொம்ப கசகசன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ இது வந்து நல்லா நீட்டாக ஃபினிஷிங் நல்லா இருந்தது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் உங்களுக்கு வந்து கலர் கொடுத்துருந்தாங்க. அந்த டிசைனுக்கு எல்லாமே வந்துட்டு மெரூன் கலரில் கொடுத்துருந்தாங்க. பார்டரும் வந்துட்டு மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருந்தாங்க. லைட் கலருக்கும் அந்த மெரூனுக்கும் ரொம்ப லுக்காக இருந்தது. ஜன்னலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடித்து வச்சுருந்தாங்க. ஸோ ஒன்றும் அது வந்து எடுத்து மாட்டலை. ரெண்டு பெட்ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டோர் வந்துட்டு ரெடிமேடில் அப்படியே எடுத்தாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் மட்டும் நல்லா பாலிஷ் போட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெடி பண்ணணும். ஸோ அதனால் அப்படியே பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. இந்த பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம லுக்காக இருக்கும். பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.